கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த அஹ், சபை போதகருக்கும் அஹ், சபையோர் அனைவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு கொடுத்திருக்கிற தலைப்பு ஆவிக்குரிய வாழ்க்கை மேன்மை அடைய செய்வது ஜெபம். நான் எடுத்திருக்கிற தலைப்பு ஜெபம். ஸோ ஃபஸ்ட் எடுத்த உடனே பார்க்குறோம், விசுவாசம் மட்டுமே ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையில் ஜெயத்தை தராது. ஜெபம் தான் முதல்ல நமக்கு வந்து ஜெயத்தை தரும். நமக்கு பைபிளில் இருக்குது, ஜெபம் தான் என்ன பண்ணும், நமக்கு ஜெயத்தை கொண்டு வருகிறதா இருக்குது. அவங்க விசுவாசத்திற்கு நிறைய காரியங்கள் நிறைய இதை சொன்னாங்க. ஆனால் ஒரு காரியத்தில் கிரியை இருக்கணும். ஒரு கிரியை இல்லாத இதுவே வந்து செத்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட நேரம் விசுவாசம் மட்டும் இருந்து ஏசப்பா கூட கனெக்ட் இல்லாமல் அவர்கிட்ட நம்ம பேசாமல் எனக்கு விசுவாசம் மட்டும் இருக்குது போதும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. நம்ம எப்படி அப்பா அம்மாட்ட பேசுகிற மாதிரி நம்ம ஏசப்பாட்ட பேசுகிற ஒரே இது என்னதுன்னா ஜெபம். நம்மளை ஏசப்பா கூட கனெக்ட் பண்ணுற ஒரே இது என்னன்னா ஜெபம். அப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஏசப்பாட்ட என்னதான் பண்ணணும் அப்படின்னா ஜெபம் பண்ணணும். ஜெபம் பண்ணிட்டு அதுக்கு அடுத்த காரியங்கள் தான் விசுவாசம். அப்போ நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு மேன்மை அடைய செய்வது முதலாவது ஜெபம் மட்டும்தான். இது நான் சொல்றது இல்லாமல் நம்ம பைபிளில் நிறைய இன்சிடென்ட்ஸ் இருக்குது. ஃபர்ஸ்ட் நம்ம எடுத்தோம்னா நினிவே மக்களை எடுத்துக்கலாம். நினிவே மக்களை நீங்கள் அழிய போறீங்க அப்படின்ற ஒரு தீர்க்க தரிசனம் அவங்களுக்கு வர நேரம் அவங்க முதல்ல வந்து கடவுள் எங்களை காப்பாற்றுவாருன்னு விசுவாசத்துல இல்லை, ஆடு மாடுல இருந்து ராஜா வரைக்கும் எல்லாரும் ரெட்டுடுத்தி உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணினார்கள். அங்க விசுவாசம் இல்லை, அவங்க ஜெபத்தினாலதான் அந்த ஊரே வந்து காப்பாற்றப்பட்டது. ரெண்டாவது எடுத்தோம்னா எஸ்தர். அப்ப யூதர்களுடைய குலங்கள் அழிக்கப்படுகிற காரணம் வந்து தெரியும். ஆமான் வந்து யூதர்களை வந்து அழிக்கிறதுக்காக இது பண்ற நேரம் எஸ்தர் மட்டும் கிடையாது, அவருடைய தாதிமார்கள் எல்லாருமே சேர்ந்து என்ன பண்ணுவாங்கன்னா உபவாசித்து ஜெபம் பண்ணுவாங்க. அப்படின்ற நேரம் தான் வந்து அந்த யூத குலம் ரட்சிக்கப்பட்டது. நிறைய சொல்லிட்டே போகலாம். இப்போ ஜெபம் அப்படின்றது நம்ம வீட்டில் வந்து சுபகமா இருக்கிற நேரம் அப்படி கிடையாது. சிறைச்சாலையிலையும் வந்து ஒரு ஜெபம் தான் வந்து இரண்டு வீரர்களை காப்பாற்றி இருக்கு. எல்லாருக்கும் தெரியும், நடு ராத்திரியில பவுலும் சீலாவும் கயிறுகள் கட்டப்பட்டு சங்கிலிகளால கட்டப்பட்டு இருக்கிற நேரமும் அவங்க பண்ணது என்னன்னா ஜெபம் தான். அவங்க ஏசப்பா எங்களை காப்பாத்துவாங்க, நாங்க ஏசப்பா கூட இருந்த சீஷர்கள்னு விசுவாசத்தில் அந்த இடத்துலயும் அவங்க என்ன பண்ணாங்கன்னா ஜெபிச்சாங்க. கர்த்தாவே எங்களை விடுவின்ற மாதிரி அவங்க பாடி துதிச்சு ஜெபிக்கிற நேரத்துல தான் அவருடைய சிறைச்சாலையின் கட்டுகள் வந்து அவர்களுக்கு அறுக்கப்பட்டது. இன்னும் நம்ம பார்க்கணும், பழைய ஏற்பாட்டில் பார்த்தீங்கன்னா சாலமோன் ராஜா ஆலயத்தை கட்டி முடிச்சுட்டு அவர் வந்து விசுவாசமா இல்லை, ஃபர்ஸ்ட் என்ன பண்றாருன்னா ஜெபம் பண்றார். அவர் அந்த ஆலயத்தை கட்டி முடிச்சுட்டு ஜெபம் பண்ற நேரம், ஜெபம் பண்ணி முடிக்கிற நேரம் தான் தேவனுடைய மகிமை வந்து என்ன பண்ணுதுன்னா அந்த ஆலயத்தையே நிரப்புது. அப்போ அந்த இடத்துல மேன்மை, ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு மேன்மை கொடுக்கறது என்னதுன்னா ஜெபம் மட்டும்தான். நீங்க இன்னும் ரெண்டு வாலிபர்களை பார்க்கலாம், தாவீது, தானியேல், இவங்களெல்லாம் எடுத்தீங்க அப்படின்னா தாவீது அந்தி சந்தி மத்தியான வேலை எல்லா வேலைகளிலையும் ஜெபிக்கிறாரு. அதே போல தானியேல் என்ன பண்றாங்க, அவர் குற்றம் சாட்டுறதுக்கு இது ஒரு காரணம் தான் சொன்ன பிறகும், ராஜாவை தவிர வேற யாரையும் வணங்கக்கூடாதுன்னு சொன்ன பிறகும் அவர் என்னதான் பண்ணினாருன்னா ஜெபம் பண்ணாரு. அந்த ஜெபத்தினாலதான் தானியேலின் தேவன் எப்படிப்பட்டவர் என்பது அந்த உலகத்து அந்த அந்த நாட்டில் இருக்கிற எல்லாருக்கும் தெரிஞ்சது. அந்த தேவனை தூஷிக்க கூடாதுன்ற வரைக்கும் ஒரு பெருமையை எடுத்து தந்ததுன்னு பார்த்தா ஜெபம் மட்டும்தான். இன்னும் பார்த்தா நமக்கு ரெண்டு தீமோத்தேயுலலாம் சொல்லியிருக்காங்க, ராஜாக்களுக்காகவும் அதிகாரிகளுக்காகவும் ஜெபம் பண்ண ஏசப்பா நமக்கு கட்டளை இட்டிருக்கிறாரு. நம்ம பைபிள்லயே ஒரு சில இதுக்கு தான் ஏசப்பா நமக்கு கமாண்ட்மெண்ட் ரூலா சொல்வார், ஒரு கட்டளையா சொல்வார். அது எதுக்கு அவர் சொல்றாருன்னா ஜெபத்திற்கு சொல்றாரு. நான் நீங்க சீஷர்கள்ட்ட கூட பார்த்துருக்கலாம், ஒரு மணி நேரம் விழித்திருந்து ஜெபிக்க கூடாதா அப்படின்னு கேட்பாரு. ஸோ அவருடைய ஆதங்கம் எல்லாமே நம்ம ஜெபிக்கணும், ஒரு மணி நேரமாவது நம்ம ஏசப்பாட்ட ஜெபிக்கணும். வெறும் விசுவாசம் மட்டும் வச்சு நம்மளுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை வாழ முடியாது. ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு மேன்மையானது வந்து ஜெபம் மட்டும்தான். இன்னும் நீங்க பார்க்கலாம், ஆயக்காரன் தன்னை தாழ்த்தி ஜெபம் பண்ணுனா, அவன் ஜெபம் பண்றது தான் அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. இப்போ நம்ம பைபிள்ல இருந்த மிச்ச கேரக்டர்ஸ் பத்தி பார்த்தோம். ஆனா ஏசப்பா பத்தின இதுவே நீங்க பார்த்தீங்கன்னா, அவர் ஞான ஸ்நானம் பெற்று வந்த உடனே முதல்ல அவர் பண்ணது ஜெபம் தான். அதே மாதிரி அவர் வந்து ஜெபிக்கிற நேரம் தன்னுடைய கடைசி அந்த சிலுவை இதுல கூட அவர் சிலுவையில இருந்து ஜெபிக்கிறாரு. பிதாவே இவர்களுக்கு மன்னியும், பிதாவே இவர்களுக்கு இரங்கும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்கள்னு அவர் ஜெபிக்கிறாரு. அது மட்டும் இல்லை, நமக்கும் ஜெபிக்கிறதுக்கு கற்றுத்தராரு. ஆகையால் ஆவிக்குரிய வாழ்க்கை மேன்மடைய மேன்மையடைய ஏசப்பாவே நமக்கு சொல்றது ஜெபம் மட்டும்தான், ஜெபம் மட்டும்தான், ஜெபம் மட்டும்தான்.